வணக்கம், இது Samayal Singapore. இன்றைக்கி நம்ம தக்காளி ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு மண் சட்டி சூடானோன்னா அதில் 2 டீஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானோன்னா 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்ச பிறகு 4 காஞ்ச மிளகாய் சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கணும். 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டுக்கணும். ஜீரகம் பொரிஞ்ச பிறகு 2 கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கணும். ஒரு சின்னோண்டு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துகிட்டு அதை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை ஏற்கனவே வெட்டி வச்சுருக்க 4 தக்காளியில் ஊற்றிட்டு தக்காளியையும் புளி கரைசலையும் கையால் நல்லா மசிச்சுக்கணும். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கணும். ஜீரகம் பொரிஞ்ச பிறகு அதில் இந்த தக்காளி புளி கரைசலை ஊற்றிட்டு 1 லிட்டர் அளவு தண்ணி ஊற்றி ரசத்தை நல்லா கலந்துக்கணும். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு போட்டுக்கணும். கல்லுப்பு போட்டுட்டு ரசத்தை கொஞ்சமாக கொதிக்க வைக்கணும். ரசம் கொஞ்சமாக கொதித்தப்ப அதில் 2 டீஸ்பூன் அளவு ஜீரகம், 2 டீஸ்பூன் அளவு மிளகு, 10 பல் பூண்டு தோலோட எல்லாத்தையும் ஒரு இடிகல்லில் போட்டு இடித்து வச்சுக்கணும். இடித்து வச்ச மிளகு ஜீரகம் பூண்டை கொஞ்சமாக கொதிச்சுக்கிட்டு இருக்க ரசத்தில் போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துக்கிட்டு திரும்பவும் ரசத்தை ஒரு தடவை கொதிக்க வைக்கணும். ரசம் ஒரு தடவை கொதித்த பிறகு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணின பிறகு அதில் நறுக்கின கொத்தமல்லி தலையை தூவினா நம்மளோட தக்காளி ரசம் தயாராகிட்டு. இதே மாதிரி தக்காளி ரசத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Samayal Singapore ரெசிபீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Samayal Singapore சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.